வீடியோ பார்க்குற உண்மையான உள்ளங்கள் எல்லாருக்கும் காலை வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இது வந்துட்டு நாட்டு பாவக்காய். இந்த நாட்டு பாவக்காயை கண்டாவே ஒரு சிலர் அலறி அடிச்சுட்டு ஓடுவாங்கங்க, அம்மா தாயே என்ன விடு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இதில் கசப்புத்தன்மை அதிகமாக இருக்கும். அதனாலேயே நிறைய பேர் சாப்பிட்றதுக்கு விரும்ப மாட்டாங்க. இப்போ இந்த பாவக்காயை நம்ம எப்படி கசப்பு இல்லாமல் குழம்பு வைக்கிறோம் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்துட்டு நைட்டு ஊற்றின தோசை மாவு. அதில் வந்துட்டு மாதுளம்பழம், ஆரஞ்சு பழம் தோலெல்லாம் சாப்பிட்டுட்டு போட்டு வச்சுருக்கான் கதிர். கூடவே வந்து பார்த்திங்கன்னா நான் இப்போ வெங்காயத்தோல், பூண்டு தோலெல்லாம் உரிச்சேன் இல்லைங்களா குழம்புக்கு, அதையுமே அதில் போட்டு வச்சுருக்கேன். அது கூட இந்த அரிசி கழுவுற தண்ணியுமே அதில் ஊற்றி வைக்க போகிறேன். ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு ஊறட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். நான் வந்துட்டு நிறைய டைம் நிறைய டைம்னு இல்லை, டெய்லி கூட அந்த பூண்டு தோல், வெங்காயத்தோல், டீ தூள் ஃபில்ட்ரு பண்ணுறோம் இல்லைங்களா அது, அப்புறம் முட்டைத்தோல், அப்புறம் இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா இந்த மாவு, அது கூட புளிச்ச தயிர் ஏதாச்சும் இருந்தால் எல்லாத்தையுமே அப்படியே இந்த மாதிரி ஒரு கிண்ணத்தில் ஊற்றி அதை மூடி ஒரு ரெண்டு நாளைக்காச்சும் வச்சிடுவேன். முடிஞ்சால் வைப்பேன், இல்லைனா ஒரு சில டைமில் உடனே எடுத்துகிட்டு போயிட்டு கூட ஊற்றிடுவேன். இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு வைக்கலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணியிருக்கேன். நான் மெயினாக நம்ம மாடி தோட்டத்தில் இருக்க செடிங்களுக்கு கொடுக்குற எனர்ஜியே இது தாங்க. இந்த மாதிரியான தண்ணியை தான் டெய்லியுமே ஊற்றிட்டு வரோம். ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு செடின்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி ஊற்றிடுவேன். இதில் தோசை மாவு இருக்கிறதுனால ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு ஊறட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு இதை மூடி எடுத்து வச்சுட்டேன். இப்போ நம்ம பாவக்காய் குழம்பு எப்படி கசப்பு இல்லாமல் வைக்கிறோம் அப்படிங்கிறத பார்த்துப்போம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி பாவக்காயை கட் பண்ணி அதுக்குள்ளார இருக்கிற அந்த விதையை வந்து எடுத்துடுவோம். எடுத்துட்டு தண்ணியில் போட்டு நல்லா அலசிப்போம். பாவக்காயை வந்துட்டு ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிங்கன்னா அந்த விதையை எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். கூடவே வந்து பார்த்திங்கன்னா பூண்டு, வெங்காயம், தக்காளியும் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். இதில் இருக்க விதையுமே எடுத்துட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெறும் வாணலை வச்சு இதில் எண்ணெயெல்லாம் எதுவுமே ஊற்றலைங்க. அந்த வாணல் காஞ்சதுக்கப்புறம் நம்ம இந்த தண்ணியில் போட்டு வச்சுருக்கோம் இல்லையா கட் பண்ண பாவக்காய், அதை போட்டு அப்படியே நல்லா வதக்குவோம். லைட்டாக உப்புத்தூள் மட்டும் போட்டுக்கலாங்க, வேறு எதுவுமே போடக்கூடாது. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வெறும் வாணலில் இந்த பாவக்காயை போட்டு நல்லா வதக்கிக்கணும். எங்கள் பாட்டி எல்லாம் இப்படி தாங்க வைப்பாங்க, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், கசப்பே கொஞ்சம் கூட இருக்காதுங்க. நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருக்கேன், இது வந்துட்டு நாட்டு பாவக்காய், நாட்டு பாவக்காயில் கசப்பு தன்மை அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி செய்யும்போது கசப்பு தன்மை கொஞ்சம் கூட இருக்காது. கசப்பு தன்மை இருந்தாலுமே நாட்டு பாவக்காய் ரொம்பவே நல்லதுங்க உடம்புக்கு. அதில் நிறைய மருத்துவ குணம்லாம் இருக்குன்னு சொல்லுவாங்க. அதனால் கண்டிப்பாக அடிக்கடி நாட்டு பாவக்காவை சாப்பாட்டில் கலந்துக்கோங்க, ஏதாச்சும் ஒரு வகையில் கலந்துக்கோங்க. இதை நல்லா வதக்கிக்கிட்டு திரும்பவும் வேறு ஒரு நல்ல தண்ணியில் அந்த வதக்கின காயை வந்துட்டு நம்ம அந்த தண்ணியில் போட்டுப்போம். அடுத்ததாக அந்த வாணலை விட்டுட்டு வேறு வாணலை வச்சு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுப்போம். கொஞ்சம் எண்ணெயை சேர்த்தே விட்டுக்கோங்க. எண்ணெயில் வதங்குச்சுன்னா நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும், அந்த கசப்பு சுத்தமாக இல்லாமல் எடுத்துடும்.
கொஞ்சம் எண்ணெயை சேர்த்து விட்டு அதில் கடுகை போட்டு, கடுகுல வந்து நம்ம எல்லாமே கலந்து தானே வச்சுருக்கோம். ஜீரகம் எல்லாமே கலந்து வச்சுருப்போம், வெந்தயம் கடலப்பருப்பு எல்லாம் கலந்து வச்சுருப்போம். அது எல்லாத்தையும் கொஞ்சம் போட்டு லைட்டாக பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம பூண்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பூண்டை போட்டுப்போம். பூண்டை வந்துட்டு நல்லா நசுக்கி போட்டோம்னா இன்னுமே நல்லா வாசனையாக இருக்கும். நான் வந்துட்டு அப்படியே உரித்த பூண்டு அப்படியே தான் போடுறேன், நசுக்காமல் தான் போட்டிருக்கேன். பூண்டு நல்லா செவரட்டும். பூண்டு நல்லா செவந்ததுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா வெங்காயம், அந்த வெங்காயத்தையுமே போட்டுப்போம். வெங்காயம் போட்டு வெங்காயம் நல்லா செவரட்டுங்க. செவர்ற லெவலுக்கு நல்லா வதக்கிக்கிட்டே இருப்போம். கதிரெல்லாம் பார்த்தீங்கன்னா பாவக்காய் குழம்பு வச்சாவே எனக்கு வேண்டாமா, நான் போயிட்டு பாட்டி வீட்டிலே சாப்பிட்டுக்கிறேன்னு ஓடிடுவான். இன்றைக்குமே அப்படி தான் அவன் சாப்பிட கிடையாது. வெங்காயம் வதங்கிட்டே இருக்கட்டும். அது வதங்கிறதுக்குள்ளார நம்ம இந்த பாவக்காயை தண்ணியில் வதக்கின பாவக்காயை தண்ணியில் போட்டு வச்சுருக்கோம் இல்லையா, அதை எடுத்து ஃபில்ட்ரு பண்ணி வச்சுப்போம். இந்த பாவக்காய் வதங்கினதுக்கு அப்புறம் பாருங்களேன், பச்சையாக இருக்கும்போது நம்ம ஒடிச்சோம்னா ஒடியுங்க. ஆனால் வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம எவ்வளோ தான் அழுத்தினாலும் லப்பர் மாதிரி அப்படியே இருக்குங்க, ஒடியாது. நல்லா ட ஒரு மாதிரி வத வதன்னு இருக்கும், ஆனால் நல்லா இருக்குங்க. இதை தண்ணியை விட்டு இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம இந்த ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த பாவக்காயை போட்டுப்போம். தக்காளி போடுறதுக்கு முன்னாடியே பாவக்காயை போட்டு பாவக்காயும் கொஞ்ச நேரம் வதங்க விடுவோம். அப்படியே இந்த எண்ணெயில் பாவக்காய் வதங்கும் போதே லைட்டாக புளியை கொஞ்சமாக ஊற வச்சுக்கிட்டேன். நம்ம தக்காளியும் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதனால் கொஞ்சமாக புளி ஊற்றினா போதுமானது. இப்போ பாவக்காய் கொஞ்ச நேரம் வதங்கினதுக்கப்புறம் தக்காளியுமே போட்டுப்போம். இதில் வந்துட்டு இந்த குழம்புல மல்லாட்டத்தூள் அரைச்சி ஊற்றுவாங்க, தேங்காய் தூ தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா அரைச்சி ஊற்றுவாங்க, அந்த மாதிரியும் வைக்கலாம். அதை விட இந்த மாதிரி கார குழம்பா வைக்கும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா இன்னும் உப்பு போடலை. ஆரம்பத்தில் காய் வந்து வெறும் காயாக வதக்கும் போது தான் லைட்டாக உப்பு போட்டோம். அதை தண்ணியிலையும் அலசிட்டோம். இருந்தாலுமே காயில் லைட்டாக உப்பு உரைக்கும். இருந்தாலும் அதுக்கப்புறம் இப்போ தக்காளி போட்டதுக்கப்புறம் நல்லா வதங்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டு நல்லா இந்த மாதிரி வதக்கிப்போம்.
நல்லா இந்த தக்காளி காய் எல்லாம் இந்த மாதிரி சுண்ட வதங்கினதுக்கப்புறம் நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா மிளகாய்த்தூள், அதை தாங்க போட போகிறோம். இதில் வந்துட்டு நம்ம எல்லாமே தனியாக எல்லாம் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கோம். சாம்பாருக்குமே போட்டுக்கலாம், காரக்குழம்புக்குமே போட்டுக்கலாம். இந்த மசாலா தூளை வந்து பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு போட்டுப்போம். தேவையான அளவுக்கு அடுத்ததாக தண்ணியை விட்டு கொஞ்ச நேரம் மூடி விட்டுருவோம். தண்ணி ஊற்றின உடனே பார்த்திங்கன்னா நம்ம இந்த புளியை கரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த தண்ணியுமே ஊற்றிக்கணும். ஃபஸ்ட்டு ஆரம்பத்திலே இந்த மாதிரி தண்ணி ஊற்றின உடனே வந்து பார்த்திங்கன்னா புளி தண்ணியும் ஊற்றிடணும். இப்போ இந்த புளியை கரைச்சி அதுலேயுமே தண்ணியை இந்த புளி தண்ணியை ஊற்றி அதுக்கப்புறம் நல்லா மூடி விட்டுடுவோம். நல்லா சுண்டட்டும் குழம்பு. பார்க்கும்போதே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்களேன். இப்போ கொஞ்ச நேரம் நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் எடுத்து நம்ம சாப்பிட வேண்டியதுதாங்க. கசப்பே இல்லாமல் நாட்டு பாவக்காயை இந்த மாதிரி வச்சு பாருங்கள், கொஞ்சம் கூட கசக்காது. ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க எல்லாருமே வீட்டில். இப்போல்லாம் நம்ம பத்து ரூபா சம்பாரிச்சோம்னா கூட ஒரு பத்து ரூபா சேர்த்தே, பத்து ரூபான்றதே இருபது ரூபாயாக சேர்த்து செலவு வருதுங்க. நம்ம சாய்ஸ்ரீ நமக்கு செலவு வச்சிட்டா. இந்த டிக்கியோடைய லாக் வந்து பார்த்திங்கன்னா சரியாக உட்கார மாட்டேங்குதுங்க. அதுக்கு காரணம் இந்த இடத்துல இந்த இந்த சைடில் லைட்டாக இருக்கு இல்லைங்களா, அது வந்து உடஞ்சி போச்சு. ஒன் சைடு உடஞ்சதுனாலேயே சரியாக உட்காரல. இப்போ இதை கொண்டு போயிட்டு நான் மாற்றிட்டு வரணும். இவ வேற எப்போ பார்த்தாலும் உடம்பு சரியில்லை உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு ஏதாச்சும் ஒரு வேலையை வச்சிட்றா. இதுக்கு மேலே எங்கே போனாலும் அவள் கூட போகக்கூடாதுங்க. இந்த மாதிரி பஸ்லேயே போயிடலாம். எங்கள் ஊருக்கு வர ஒரே டவுன் பஸ்ஸு இந்த ஒரு பஸ் தாங்க. காலையில் மட்டும்தான் வரும், எட்டு மணி எட்டரை மணி போல். கதிர் வந்துட்டு ஸ்கூல் கிளம்பிட்டான். நம்மளுடைய வீடியோவை இதோட முடிச்சுப்போம். கதிருக்கு ஒரு பாயை சொல்லிவிட்டு, சாய்ஸ்ரீக்கு உடம்பு முடியல அப்படின்னதும் பாவக்காய் குழம்பு கசப்பு இல்லாமல் எப்படி வச்சேன் அப்படிங்கிறத மறந்துட்டு இவளை பார்த்துக்கோ இவளை பார்த்துக்கோன்னு சொல்லாதீங்க. கசப்பு தன்மையுடைய பாவக்காயை நம்ம சாப்பிட்டோம்னா நம்மளும் ஹெல்த்தியாக இருக்கலாம். அதனால் அதையும் கொஞ்சம் கவனிச்சிக்கோங்க.